Panamalai இந்தியாவின் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பல்லவ வம்சத்தின் போது கட்டப்பட்ட பல்வேறு பழங்கால கட்டமைப்பு கோயில்களுக்கான இடமாக இந்த இடம் அறியப்படுகிறது. அதில் ஒன்றுதான் தாளகிரீஸ்வரர் கோவில். இரண்டாம் நரசிம்மவர்மன் இராஜசிம்மர் அல்லது ராஜமல்லா என்றும் அழைக்கப்படுகிறார். பல்லவ வம்சத்தின் மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயில், கைலசநாதர் கோயில் மற்றும் பனமலையில் உள்ள தாளகிரீஸ்வரர் கோயில்களை கட்டிய பெருமைக்குரியவர். panamalai ஏரியை நோக்கிய சிறிய குன்றின் மீது இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. கர்ப்பகிரகத்தில் ஒரு தாராலிங்கம் உள்ளது மற்றும் அன்றைய பல்லவ கோயில்களைப் போலவே கருவறையின் பின்புற சுவரில் சோமாஸ்கந்த பலகை உள்ளது. அர்த்த மண்டபத்தின் சுவர்களில் சரஸ்வதியுடன் பிரம்மா மற்றும் இருபுறமும் லட்சுமியுடன் விஷ்ணு போன்ற தெய்வங்களின் பலகைகளை காணலாம். சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது மற்றும் கர்ப்பகிரகம் மூன்று பக்கங்களிலும் துணை சன்னதிகளால் சூழப்பட்டுள்ளது. இன்னும் சில உப கோயில்கள் மற்றும் ஒரு மகா மண்டபம் மிகவும் பிற்காலத்தில் கட்டமைப்பில் சேர்க்கப்பட்டது. சிங்கங்கள் குந்தியிருக்கும் தூண்கள், பல்லவ கையெழுத்து போன்றவற்றையும் காணலாம். வடக்கே உள்ள துணை கோயில் பல்லவர்களின் கலையில் தேர்ச்சி பெற்றதற்கு சாட்சியாக பல ஆண்டுகளாக எஞ்சியிருக்கும் சுவரோவியத்தின் ஒரு சிறிய பகுதியை கொண்டுள்ளது. panamalai kovil கல் சிற்பம் அதன் வரலாற்றை ஆங்கிலம் மற்றும் தமிழில் இருமொழிகளில் விளக்குகிறது. பனமலையில் காணப்படும் சுவரோவியத்தின் எஞ்சிய பகுதி பல்லவரின் ஓவியத் திறமைக்கு சான்று பகர்கிறது. பல்லவர் கால சுவர் ஓவியம் இங்கு ஏழாம் நூற்றாண்டு கலையழகு மிக்க சுவர் ஓவியங்கள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. இக்கோயிலின் வடக்கு துணை கருவறையில் இரு ஓவியங்கள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன.
இடது சுவரில் நடராசர் ஓவியம் ஏறக்குறைய அழிந்த நிலையில் உள்ளது. இதில் சிவன் வலது காலை தரையில் ஊன்றி இடது காலை மண்டியிட்டு இடக்கையை மார்புக்கு குறுக்கே வீசி ஆடுவது போல் உள்ளார். இதை சந்தியாபாணி என குறிப்பிடுகின்றனர். இதன் எதிர்ச்சுவரில் நடராசரை பார்த்தபடி இருக்கும் பார்வதி வரையப்பட்டிருக்கிறார். பார்வதி இடது காலை மடித்துச் சுவரில் சாய்ந்து ஒற்றை காலில் நிற்பது போல் சித்தரிக்கப்பட்டுள்ளார். தலைக்கு மேலே ஒரு சிவப்பு குடை உள்ளது. பார்வதியின் தலை மஞ்சள் நிற கிரீட மகுடம் அழகுபடுத்துகிறது. காதில் காதணி உள்ளது. நெற்றியில் சிவப்பு திலகம் உள்ளது. கழுத்தில் சுவடி, கண்டிகை போன்ற அணிகலன்கள் அழகூட்டுகின்றன. கணுக்கால் வரை நீண்டுள்ளதாக சிவப்பு புடவை சிறு பூக்களோடு உள்ளது. கால்களை கொலுசு அழகூட்டுகிறது.